நலராஜனே நீ எனக்கு
என்னது
நான் கேட்கக்கூடிய பொருளை கொடுப்பேன் என்று, எதை கேட்டாலும் கொடுப்பேன் என்று முதலில் சத்தியம் தர வேண்டும்.
சுவாமி, வயசான காலத்துல வந்திருக்கிறீங்க,
என்ன கேட்க போறாரு?
என்ன காட்டுவாரு?
நீங்க என்ன கேட்டீங்கன்னா கொடுக்க போ இல்லைன்னு சொல்ல போறோம்.
ஆ
எனக்கு தெரியும் என்ன கேட்க போறாரு.
உனக்கு என்ன தெரியும்?
வயசானவரு அட சத்தா அண்டு தண்டு ஆதரவு இல்லை.
ஆ
ஆ
நான் இருக்க வரலையும் களை கொடுக்குற தீனி செத்துட்டா என்ன அடக்கம் பண்ண ஆள்
ஆமா. ஆ
இந்த வேலை
இல்லை.
ம்
இந்த வயசுல காசு கொண்டு வந்து எங்க அப்பா கொண்டு வந்து பாடுறான்.
இல்ல இல்ல
திருப்பி நான் வர வர
சரி, என்ன கேட்ட போறாரு வயசானவரு?
செத்தா தூக்கி போடு.
ஏன்னா சாப்பிட உணவு கேட்பாரு, கட்டிக்க வஸ்திரம் கேட்பாரு, இல்லைன்னா ஏதாச்சும் திரவியங்களை நமக்கு.
ஆ ஆ இருக்க வரலையும் சாப்பாடு, செத்தா தூக்கி கொடுத்தாரு.
நல சக்கரவர்த்திய
ஐயா, நீ எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிற இதான் சத்தியம்.
ஐயோ சக்கரவர்த்தி,
ஆ சத்தியம் சத்தியம்.
ஓஹோ நல சக்கரவர்த்தியே தமயந்தி,
ஆ
ஐயா
எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு எல்லாரும் சாட்சி சத்தியம் பண்ணிட்டீங்க.
ஆமா,
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? தானங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு தான தர்மம்,
முப்பத்தி ரெண்டு தானம்.
முப்பத்தி ரெண்டு தானத்துல
முப்பத்தி ரெண்டு தான தர்மம். எந்த தானமும் எனக்கு வேணாம். நான் கேட்கிற தானம் என்ன தானம் தெரியுமா?
என்ன தானம்?
எனக்கு கன்னிகா தானம் வேண்டுமே.
இந்த வயசான காலத்திலயா
கன்னிகா தானம் வேண்டுமே. முப்பத்தி ரெண்டு தான தர்மத்தில் அன்னதானம், சொன்னதானம், கோதானம், பூதானம், வஸ்திரதானம், அதெல்லாம் எனக்கு கொடுக்கிறது.
தலை நரைச்சி தாடி நரைச்சி நலிந்து போயிருக்கிறீங்க. இந்த நேரத்துல கன்னிகா தானம் கேக்குறீங்க.
ஒரு பொண்ணை கட்டி
ஏங்க
கன்னிகாதானம் கொடுப்பதாக நீ சொல்லிருக்கிற, எது கேட்டாலும்
ஏங்க
ஆமா.
கொடுத்தா கொடுக்கிறன்னு சொல்லி, இல்லன்னா
தர தர தர.
எனக்கு ஒரு வாசனை புரியல.
நம்ம நாட்டுல எத்தனையோ விலை மாதர்கள் இருக்கிறாங்க
ஆமா.
அதான் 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 அதான்
இல்லையா? யாராகிலும் விலை மாதர் ஒருத்தர் அவருக்கு கன்னிகாதானம் செய்து வைக்கணும்.
அவன் இது நாலு நாள் செத்துருவான்.
பாவம் வயசானவரு. ஏன்னு கேட்டா விலை மாதிரி யாராகிலும் இருந்தா கண்டிப்பாக நாம எவ்வளவு திறமைகளை வேணாலும் அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ ஆமா. ஆ
அதனால ஒரு விலை மாதிரி கொண்டு வந்து அவருக்கு கல்யாணம் செய்து வச்சிடலாம்.
சரி ஐயா, எங்க நாட்டுல நிறைய விலை மாதிரி இருக்காங்க.
என்னங்க?
விலை மாதிரி கொடுக்கிறேன்.
கன்னிகாதானத்தை அது அது அதுங்குள்ள பேச்சு இங்க வந்து
அதான் கன்னிகா தானத்தை கொடுக்கிறேன்.
ஆமா ஆமா
கன்னிகா தானம் தருகிறேன். எப்படி நீ கேட்ட நீ கேட்ட நீ கேட்ட கன்னிகாதானத்தை தருவன்றியா?
சரி அப்படின்னு கேட்ட பிரகாரம் கன்னியாதானம் தருகிறேன். ஆமா தருகிறேன் தருகிறேன்.
தருகிறேன். நல சக்கரவர்த்தி கன்னிகாதானம் தருவதாக சொல்லிட்ட.
ஆமா.
ஆமா.
அந்த கன்னிகாதானம் என்றால் உலகத்துல வேற யாரு பொண்ணு விலை மாதர் தாசி வேசி அது மாதிரி பொண்ணு கொடுக்கறது இல்ல.
ஓஹோ, அப்புறம் எந்த பொண்ணு?
கடமைக்கு கடமைக்கு கொடுக்கறது கிடையாது. நான் என்ன கேட்டேன் தெரியுமா?
யாரு?
என்ன கேக்குறீங்க?
நலராஜானே, உன் பெண்ணை எனக்கு தருவேன்.
ஆ ஐயோ
ஐயோ
இந்த பெரியோர் மனம் போல் மாறுமே.
இப்படி வந்து பாட்டு கேட்டு போய் பாடணும். ஓ மகன் இருக்கிறாளே நளாயினி,
நல்லாயினே.
என்னது
ஆமா
அடே நர சக்கரவர்த்தி,
என் மகள்
ஐயா.
இந்த மண்ணையாளு பூப்பானே உன் மகளை தருக வேண்டும்.
நல்லாங்கனியா?
ஐயோ
இந்த மண்ணையாளு பூபானே உன் மகளை தருக வேண்டும். மனமது கலங்காத மனமான சுட்ட தூண்டும்.
என்ன சொல்றீங்க சுவாமி?
அம்மா தவியந்தி,
என் மகளா இருக்க முடியானே.
உங்களுக்கு மகளான ஆணுக்கு ஆணாகும் பெண்ணுக்கு பெண்ணாகும் ஒரே மக ஒப்பத்த மக இளவரசர் ராஜகுமாரி உன் மகள் இருக்காள நளாயினி, அந்த பெண்ணு எனக்கு தந்தாதான் நான் ஒத்துக்குவேன்.
என்னென்று சொல்வேன் அம்மா,
என்னென்று
என்னென்று சொல்வேன் அம்மா, என்னிட தலைவிதியை என்னென்று
உட்காரு தாத்தா, உட்காரு உட்காரு. கண்ணு தெரியல, காது கேட்கல, ஒரு பண்ற
என்னோட தலைவிதியை இந்த இன்னித
தட்டு தட்டு.
எங்கன்னா செத்து போகாத கல்யாணம் கல்யாணம்.
மாந்தர்க்குள்ளே என்னை
ஐயோ ஐ ஐ அந்த பக்கம் அந்த பக்கம் ஆளு மனசு போறோம்.
இன்னித மாந்தர்க்குள்ளே என்னை போல் ஒரு பாவி உண்டோ?
என் நாட்டு உண்மைதான் நாயகன்.
நன்னயமா நன்னயமா என் மனதில் நான் ஒன்று நினைத்திருக்க,
நான் வந்து நினைத்து இருக்க
இந்த தன்மை இல்லாத தெய்வம் எங்களுக்கு தாண்டி நினைத்ததையோ அம்மா என்னென்று சொல்வேன் அம்மா.
யாரா யாரா இங்க இந்த ஆட்டத்துல யாரா கெட்டிக்கார ஆடுறோம்?
இல்ல ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு
எம்மா வேஷம் வருது, கெட்டிக்கார வேஷம் யாரா?
நான் தான்
இப்ப எதுக்கு வாழ்வுறா?
ரெடி.
இரு, நாடகம் மகரும் கதை அர்த்தமா புரியணும்.
ம்
சத்தியம் கொடுத்தது கொடுத்தாச்சு.
சரி
நலச்சக்கரவர்த்தி நீதி உண்மையை தவிர மற்றது ஹரிச்சந்திர பரம்பரை பிறந்தவன்.
சரி,
அதாவது இந்த சக்கரவர்த்தி பொய் சொல்லக்கூடாது, வார்த்தை மாற்றி பேசக்கூடாது.
கூடாது. ஆ
அவன் சத்தியம் பண்ணிட்டா பொண்ணு தரன்னு கொடுத்தா கொடுக்க சொல்ல, இல்லைன்னா நம்ம போறோம்.
ஐயோ
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு போத்தி போத்தி வளர்த்து வச்சிருக்கிறேன் என்
நேரா அனுப்புற அந்த போய் படுத்துட்டாங்கண்ணா.
ஓஹோ நலச்சக்கரவர்த்தியே,
ஆசை மகளை கேட்கிறீங்களே சுவாமி.
ஐயா.
நொந்துமே பாடலாமோ?
போச்சுதென்று.
வாடலாமோ
ஐயோ என் மவளை கேக்குறானேன்னு மனநூறு கேக்குறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நொந்துமே வாடலாம மனு நொறுங்க போச்சுதென்று நீ தந்துமே சத்தியத்தை தவறிய நடக்கலாமோ?
போச்சு தந்துமே சத்தியத்தை தவறு நடக்கலாமோ?
தவறியே நடக்கலாம்.
சத்தியம் மட்டும் இல்லைன்னு சொல்லலாமா?
ஆ
ஓஹோ சக்கரவர்த்தி, உன் மாமன் எங்க இருக்கிறான்?
ஐயா, ஆ கன்னிகா மடத்துல.
கன்னிகாமரத்துல
நான் என்ன சொல்றேன்,
அதனால அந்த தந்தைமா சத்தியத்தை தவறிய நடக்கலாமோ?
ம்
நடக்கலாமோ?
பந்திமான் கேட்டதால அந்த வஞ்சியை பார்த்து பேசி
வண்டிய பார்த்து பேசி முந்துமே முகூர்த்தம்.
முந்தைய முகத்து வேலை முடியுமன்னா கேளுமையும் உன் பொண்ணு என்கிட்ட காட்டினேன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
அந்த பொண்ணு நானும் முடிவெடுக்கணும்.
சரி.
எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சாதான் கட்டிக்குவேன்.
வர ஒழுங்கு முதல்ல என் மகளுக்கு ஒண்ணு பிடிக்குதா பாரு.
ஆடு கொஞ்சம் பார்த்தா எட்டாவது அடி போல தெரியாது.
அந்த பெண்ணு கல்யாணம் கட்டுக்கொள்ள சம்மதித்தால் நான் கட்டிக்குவேன். என்னை மனமுடிக்க அவள் சம்மதித்தால் ஆனால் நீங்க கொடுக்குறீங்களா?
சம்மதம் தெரிவித்தா கண்டிப்பா பொண்ணு கொடுக்குதான்.
நான் என்ன சொல்றேன், என் மகளாருக்கும் நான் அலாங்கனி கன்னிகாமடத்திலே பூஜை செய்து கொண்டிருக்கிறாள். ஒருவேளை என் மகள் சம்மதத்தை நீங்கள் பெற்று வந்தால் கண்டிப்பா.
ஆ கண்டிப்பா.
ஏன்னா ஒரே பொண்ணு நினைப்பதுதான்.
மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு கட்டிக்குது, பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை கட்டிக்குது.
ஆமா.
இப்பவும் நான் போனா
ஆ போனா தூக்கி சுடுகாட்டில் வச்சிருவோம்.
என் மகள் சம்மதித்தால்
அப்படியானால் கன்னிகாமடத்தில் செங்கிருந்தாலும் கன்னிகாமடத்துல பார்த்து அந்த பெண்ணை சம்மதம் வாங்கிட்டு வரலன்னா நானு
இது கைவன் இல்லையா? போடா சுடுகாட்டில் போகிறதுக்கெல்லாம் வரான் பொண்ணுக்கு.
போடு போடு நீ போடுங்க.
ஐயோ என்னங்க,
தமயந்தி,
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்து வச்சிருந்தேனே, அப்பவே வேண்டாங்க, எதை கொடுக்கலாம் எதை கொடுக்க கூடாது யோசித்து செய்யணும்னு சொன்னமே.
ஒரே ஒரு மகள். ஆமா,
நம்ம ஆசை மகளை, அழகு மலர்ந்த மகளை, தள்ளாடி தனி விடும் காலத்துல இந்த காலத்துல நம்ம மகளை கேட்கிறாரு சுவாமி.
இந்த வயசானவர்
உம்
இல்ல.
தாடி வெட்டி தோட்டம் வைத்தேன் கண்ணீரால நீரை.
யார் எங்கே?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் யார் தெரியுமா? நான் தான் மவுக்கல்யர். இப்போ நளாயினி இருக்கக்கூடிய கன்னிகாமரத்திற்கு தீய வடிவத்தில் சென்றால் அவள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்று உருவத்தை மாற்றிய மருமகன் மன்மதன் அழைத்து மன்மதன் வடிவத்தை நான் பெற்றுக் கொண்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
எங்கு போற மன்மதன் வடிவமாகி நான் மாறி நலாங்கனி தங்கு மாளிகை தன்னை தேடி நான் போறேன்.
மாறி போரே.
காவலுங்கிறானே ஓட்டத்தாவாது.
போகலாம்.
இத கன்னிகாமணத்து விடுவா விலாசத்தை படுத்த பார்த்து என்ன என்ன எழுதி இருக்குது?
உள்ள போனா உள்ள போனா கிடைக்கு வெளியில. இது நளினி காமனம் ஆலயம்.
கன்னிகா அரசரவு அரச உத்தரவு.
ஆமா, யாரா ஆண்கள் வர வேண்டுமானால் ஐந்து வயதுக்குட்பட்ட அண்ணா கயிறு கட்ட தெரியாத ஆண் பிள்ளை வரலாம்.
சரி. ஆ ஆ ஆ.